Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெல மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் இதிலே பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா தோல் உரித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் நம்ம சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கி வாசம் வந்ததும் பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய வெங்காயத்தில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இதோட ஒரு தக்காளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாவை நம்ம லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூடவே இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்து வதக்குறப்ப வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்காவும் மாங்காவும் எடுத்து இதோட சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசல் எடுத்து நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம மசாலா அரைச்சிருந்த அந்த ஜாரையும் லைட்டாக அலசி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கூட நல்லா கலந்து விட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வெலை மீன் எடுத்து இந்த குழம்போட சேர்த்துடலாம். இப்போது மீன் எல்லாமே குழம்புல நல்லா மூழ்கிற மாதிரி நம்ம வச்சு விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கிறது தெரியுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட வெலை மீன் குழம்பு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த மாங்காய் முருங்கைக்காவோடலாம் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.